Nakkalitesல நாங்கள் ஒர்க் பண்ணதே வந்து நாங்கள் சினிமாவில் வந்து கண்டெம்பரரி சினிமாவோட அந்த வே ஆஃப் அப்ரோச்சிங் இருக்குல்ல, அது பிரச்சனையாக இருக்குது அப்படின்ட்டு தான் நாங்கள் யூடியூப்குள்ளேயே என்ட்ரானோம். ஒரு நாள் ராஜேஷ் தான் கூப்பிட்டு டைரக்டரா ஆக்டரா டிசைட் பண்ணுங்க, சும்மா ரெண்டுத்துலேயும் கால் வச்சா ரெண்டுத்துலேயும் விளங்காம போயிடுவீங்க.
ம் ம்
ஒரு சீனை மெனக்கெட்டு ஒரு நாள் ஷூட் பண்ணி அது நல்லா வரல திரும்ப எடுக்கலான்னு இன்னொரு நாள் ஷூட்டு போய் எடுத்த சீன் வரல. சீனில் ஒரு 6 கேரக்டர் இருக்குன்னா இந்த கேரக்டருக்கு இவ்வளவுதான் இருக்கணும்னா அதுதான் பண்ணணும். அந்த 6ஐயும் நான் மிஞ்சி இன்னைக்கு நான் துருத்திட்டு நின்று வெளியே நிற்கிறேன்னா மாட்டிடுவேன். அதை பண்ணக்கூடாது. அதுதான் மண்டைக்குள்ளே இருக்கும். நான் வந்து இந்த சீனை நான் திங்கணும் அப்படின்னா சேகர் வந்து என்னை காப்பாற்ற போறான்னு எனக்கு எப்போ தெரியும்.
ம்.
அயலி வந்ததுன்னா சேகர் வந்து என்னை காப்பாற்றிடுவான். ஆனால் அயலி இவ்வளோ பெரிய ஹிட் ஆகுமானா எனக்கு தெரியாது.
Hello Jenson, welcome to PT Prime. இப்போ வந்து உங்களோட குரங்கு பெடல் ரிலீஸ் ஆகி, அதாவது நீங்கள் அதில் ஒரு முக்கியமான ரோல் பண்ணியிருக்கீங்க. ஜென்ரலாக அந்த படத்துக்கு பெரிய வரவேற்பு இருக்குது. குறிப்பாக உங்களுடைய கேரக்டருக்குமே ஒரு பெரிய ரெஸ்பான்ஸ் கிடச்சிட்டு இருக்கு. ஃபஸ்ட்டு வந்து எனக்கு how it starts and how it's கோயிங்னு ஒன்று இருக்குல்ல, ஒன்று சொல்லுவாங்க. ஒன்று நீங்கள் யூடியூப்லேருந்து ஆரம்பித்து உங்கள் கரியர் வந்து இப்போது பெரிய ஸ்க்ரீனில் போயிட்டுருக்கிறது, அதை பற்றி ஒரு சின்னதாக ஒரு ரீவைண்ட் பண்ணுங்களேன்.
அதான் தெரிஞ்சதுதான். Nakkalitesல ஸ்டார்ட் பண்ணேன். அது Nakkalitesல நாங்கள் ஒர்க் பண்ணதே வந்து நாங்கள் சினிமாவில் வந்து கண்டெம்பரரி சினிமாவோட அந்த வே ஆஃப் அப்ரோச்சிங் இருக்குல்ல, அது பிரச்சனையாக இருக்குது அப்படின்ட்டு தான் நாங்கள் யூடியூப்குள்ளேயே என்ட்ரானோம். யூடியூப் வந்து நம்மளுக்கு தோன்றதை பண்ண முடியும். அப்போது யூடியூபுக்குள்ளே நாங்கள் அதான் விஜய் வரதராஜ் சொல்லுவார்ல, இது ஒரு டிரைவாக யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு. அந்த மாதிரி நாங்கள் என்ன பண்ணிக்கிட்டோம்னா இதை ப்ராக்டிஸ் செஷனாக எடுத்துக்கிட்டோம். ரஃப் நோட்டு மாதிரி எடுத்துக்கிட்டு வேலை செய்ய ஆரம்பித்தோம். எனக்கு அவ்வளோ கூட அறிவு இல்லை, இதை ரஃப் நோட்டாக யூஸ் பண்ணுறோங்கிற அறிவு கூட இல்லை. அங்கே தான் எனக்கு லேர்னிங்கே ஆரம்பிச்சது. அப்போது யூடியூப்பில் லேர்னிங் பண்ணிவிட்டு சினிமாவுக்கு வரும்போது எங்களுக்கு வந்து பெரிய டிரான்சிஷனாகவே தெரியல. ஏன்னா அங்கேயே சினிமா பேட்டர்னில் தான் வேலை செஞ்சதுனால அங்கே பண்ணுறது தான் இந்த மாதிரி சின்ன கேமரா இல்லாமல் கொஞ்சம் பெரிய கேமராவாக வச்சு வேலை செய்கிறோம், அவ்வளோதான். அப்புறம் அங்கத்த கல்ச்சர் இருக்குல்ல, அது மட்டும்தான் வித்தியாசமே தவிர நடிக்கிறதோ எதுவுமே புதுசாக தெரியல. ஸோ எனக்கு டிரான்சிஷன் ஃபேஸ் வந்து பயங்கர ஜம்ப்பாவோ ஸ்டீப்பை ஏறி இறங்கின மாதிரியோ இல்லை, ஸ்மூத்தாக பிளைன்ஸ்லேயே போன மாதிரி தான் இருந்தது.
இல்லை, அதுக்கான ஒரு ஒரு ட்ரைனிங் மாதிரி சொல்கிறீங்கல்ல, இப்போது சினிமாவுக்கான ஒரு ஒரு ட்ரைனிங், அதை வந்து ஃபஸ்ட்டு லேர்ன் பண்ணுறதுன்னு ஒன்று இருக்குல்ல.
ம் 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 ம்
நீங்கள் ஒரு ஏடியா ஜாயின் பண்ணீங்க I think, அதுக்கப்புறம் ஒரு ஆக்டராக இது பண்ணுறது, அந்த லேர்னிங் எப்படி இருந்தது?
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதான் ஏடியா போய் நான் ஒரு படத்துக்கு Nakkalites முதல்ல இன்னைக்கு பண்ணியிருக்காங்க, இன்னைக்கு முடிச்சிட்டோம் படத்தை. இன்னைக்கு பண்ண வேண்டிய படத்தை தான் 4 வருஷத்துக்கு முன்னாடி பண்ணுறதா இருந்து அதுக்கு ஏடியா போய் ஜாயின் பண்ணி அது நடக்காம நக்கலைட்ஸில் ஏடியா வேலை செஞ்சு அங்கே ஒரு ஆக்டர் வராமல் அந்த ஆக்டரை ரீப்ளேஸ் பண்ண நடித்து நான் டைரக்டரா ஆக்டரா என்ன வந்திருக்கேன் எதுக்கு வந்திருக்கேன்னு புரியறதுக்கே ஒரு ஒரு வருஷம் ஆச்சு.
அன்னைக்கே பண்ணி.
ஸோ ப்ராசஸாகவே ஒரு பெரிய திட்டமிடலோ இதுதான் ஆக போகிறேன்னோ எதுவுமே இல்லை. அது ஜாலியாக இருக்குது, நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி அதை பிடிச்சிட்டு தான் போய்கிட்டு இருந்தேன். எனக்கு என்ன ஆக போகிறோம், இந்த என்ன ரிஃபைண்டாக இந்த ஆக்டராக தான் நான் ஆக போகிறேன் இன்னைக்கு இருக்குது. இன்னைக்கு கிளியராக ஒரு விஷனோட ஒரு ஆவரமாக ஆவலையா தெரியல, ஆனால் ஒரு விஷன் வந்திருக்குது, அதுவே இப்போதான் வந்திருக்குதாடாங்கிற லெவலில் தான் இருக்கேன் நான். ஆனால் அன்னைக்கு வந்து எதுவுமே கிடையாது. I was enjoying what I was doing, அவ்வளோதான். ஜாலியாக இருந்தது, நல்லா இருக்குது, கரெக்டாக பண்ணலாம். ஒரு நாள் ராஜேஷ் தான் கூப்பிட்டு டைரக்டரா ஆக்டரா டிசைட் பண்ணுங்க, சும்மா ரெண்டுத்துலேயும் கால் வச்சா ரெண்டுத்துலேயும் விளங்காம போயிடுவீங்க, ஏதாவது ஒன்று அப்படின்னாங்க.
ம் ம்.
அன்னைக்கு யோசிச்சு பார்த்தப்போ இனி நம்ம டைரக்டராகி கதை சொல்லி எழுதி அவங்கெல்லாம் பண்ணுறதை பார்த்தா அதுக்கு பெரிய வேலை வேற தேவைப்படும், பெரிய அறிவு வேணும் அப்படின்னு தெரிஞ்சதுனால சரி ஆக்டிங்லேயே போயிடலாம். செல்ஃபிலாம் எடுத்தாங்க அப்போ, ஓ அப்போ நம்ம இதுதான் அப்படின்னு அப்படி வந்துட்டேன்.
<laughs>
அதனால இதான் ஒரு ரேண்டமாக சொல்லணும்னா இதுதான் ப்ராசஸாக இருந்தது எனக்கு.
இப்போ ஆக்டிங் பொறுத்த வரைக்கும் நீங்கள் யூடியூப் ஒரு ஜேர்னியாக எடுத்துக்கிட்டோன்னா அதில் ஃபுல்லாகவே மேக்ஸிமம் ஹியூமர் தான் உங்களோட இதுவாக இருந்திருக்கு, ஜோனாக இருந்திருக்கு நடித்தது எல்லாமே. அது வந்து இன்னவே ஒரு பெட்டர் ஆக்டராக ஆகுறதுக்கு அந்த ஹியூமர் ஜோனே போதுமானதாக இருந்ததா?
அது அதான் ஹியூமர் பண்ணால் எல்லாம் பண்ணிடலாம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குல்ல, அதுதான் வந்து எனக்கு கை கொடுத்துச்சு.
ம்
ஆனால் அதான் எல்லாமே நீங்கள் பண்ண பண்ண தானே லேர்ன் பண்ண முடியும். ஆனால் எனக்கு ஆமாம் ஹியூமரில் வந்து க்ளோஸ் டு எல்லா எமோஷன்ஸையும் பண்ண முடியுது.
ம்
நீங்கள் ஹியூமர்லேயே அழுவீங்க, அது அந்த சீனோட மூடு தான் ஆடியன்ஸை தீர்மானிக்க வைக்கிது, சிரிக்க வைக்கணுமா அழுக வைக்கணுமா, இந்த மூடு தான் இருக்குதே தவிர ஹியூமருக்குள்ளே எல்லாமே நீங்கள் பண்ண வேண்டியிருக்குது.
ம்
அதனால எல்லாமே பண்ணினேன். அப்புறம் நான் பொலிட்டிக்கல் ஸ்பூஃப் நிறையா பண்ணும்போது என்னால் கேரக்டர்ஸை அப்சர்வ் பண்ணுறது எப்படி, எனக்கு மிமிக்ரி வராது.
ம்
அப்போ நம்ம எப்படி அந்த கேரக்டரை உள்வாங்கிறதுனா பாடி லாங்குவேஜும் அவங்களோட ஏதாவது ஒரு நுவான்சஸை எடுத்துக்கிறது, ஒரு 3-4 நுவான்சஸ் நம்ம பாடிக்கு பொருந்துற மாதிரி எதையாவது ஒன்று எடுத்துக்கிட்டு அதையே விட்டடிக்கிறது, உருட்டி உருட்டி. அப்போது ஒரு கேரக்டரை எப்படி அப்சர்வ் பண்ணுறதுங்கிறத வந்து பொலிட்டிக்கல் சட்டையர்லேருந்து எடுத்துக்கிட்டேன். இது எல்லாமே ஹியூமருக்குள்ளே வந்தாலும் எனக்கு எல்லா எமோஷனையும் ப்ளே பண்ண முடிஞ்சுது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது வந்து ஹெல்ப் பண்ணுச்சு இன்னவே. ஆனால் என்னன்னா சினிமாக்குள்ளே வரும்போது அது ஸ்டீரியோ டைப் ஆகுது.
ஃபார் இன்ஸ்டன்ஸ், நான் ஒரு குடியாரன் வீடியோ பண்ணேன், அது நல்லா ஒர்க் ஆச்சு. நான் நக்லைட்ஸில் பண்ணல, மஞ்ச நோட்டீஸில் பண்ணேன். அது ஒர்க் ஆனதுனால எல்லாரும் ஒன்றா எழுதினாங்க. ஆனால் வந்தது வந்து வேற வேற இன்டர்வல் இன்னும் வரும். இன்னும் நீங்கள் குடிகாரனாக என்னை பார்க்க போகிறீர்கள்.
பிராண்டட் குடிகாரனா மாத்து.
பிராண்டட் குடிகாரனா நான் ஆகிட்டு இருந்தேன். ஆனா சில டைரக்டர்ஸ் வந்து இப்போ அந்த எழுதின டைரக்டர்ஸும் ஸ்டீரியோ டைப் பண்ணணும்னு எழுதலை, அவங்க எல்லாருமே அதை ரசிச்சாங்க.
ம்.
அது எல்லாம் வேற வேற டைம் இன்டர்வல்ல ரிலீஸ் ஆகுது, இல்லை ப்ராஜெக்ட் நடக்கிறதுக்கு ரொம்ப தள்ளி நடந்தது, அதனால அப்படி இருக்குது. இன்னொன்று, நம்மளை தெரிஞ்சதே இத்தனோண்டு பேர். இப்போ நம்ம லார்ஜர் மீடியம்க்கு இப்போ தான் வந்திருக்கோம். இப்போ நடிப்போம், அது என்னவா ஒர்க் ஆகுதுன்னு பார்ப்போம் அப்படின்னு. அதான் நீங்கள் கேட்ட கேள்வி, ஹியூமர் வந்து எனக்கு இன்னவே ஒர்க் ஆச்சுனாலும் இன்னவே பிரச்சனை, அதையும் நம்ம நடிச்சு தான் அதை சரி பண்ண முடியும்.
ம்.
ஆனால் சமீபத்தில் ஒரு படம் முடிச்சிட்டேன். அந்த படத்தில் வந்து லப்பர் பந்தில் வந்து கொஞ்சம் வேற மாதிரி தான்.
இன்னொரு சைடு.
ஆமாம், தமிழ் சார் வந்து ரொம்பவே எப்படி இந்த கேரக்டருக்கு எதுக்கு மீ ஒய் மீ அப்படின்னு என்னைய இவ்வளோ ரிஸ்கெல்லாம் எடுக்காதீங்க முதல் படத்துலங்கிற மாதிரி தான் இருந்தது. அது அவரோட கைடன்ஸில் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். பார்ப்போம்.
இப்போ ஹியூமர் சொன்னோம்ல, இப்போ அதை ஒர்க் அவுட் பண்றதுன்னு ஒன்று இருக்கு. ஒரு ஹியூமரை வந்து இது ஒர்க் ஆகுதா இல்லையான்னு கண்டுபிடிக்கிற ஒரு ப்ராசஸ் இருக்கும். அந்த இதை எப்படி ஜட்ஜ் பண்ணுவீங்க?
தெரில, இப்போ இது சென்ஸு தான் நினைக்கிறேன். சிலது அதுதான் அப்படி ஜட்ஜெல்லாம் பண்ணுறதே கிடையாது. பயங்கரமாக சிரிப்பு வந்தது ஸ்பாட்டில் வந்து சிரிக்காமல் கல் மாதிரி இருப்பாங்க இதில். இன்னொன்று யூடியூப்ல என்னன்னா உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக ரிசல்ட் வருது, கீழே கமெண்ட்ல போட்டுடுறாங்க, தேருமா தேற மாட்டோமான்னு கொஞ்சம் தெரியுது முதல்ல. இன்னைக்கு எல்லாத்துக்குமே ஃபயர் விடுறாங்க, அதை நம்மளால ஜட்ஜ் பண்ண முடியல.
ம்.
கமெண்ட்டை இன்னைக்கு பார்த்தா ஆபத்து, நீ உருப்படுறதுக்கான வாய்ப்பு இல்லை. அன்னைக்கு பார்க்கும்போது கமெண்ட்டே கம்மியாக தான் வரும். அன்னைக்குன்னா அந்த காலத்துல பேசுற மாதிரி ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடின்னு வச்சுக்கோமே, வியூயர்ஸே கம்மியாக தானே இருந்தாங்க, ஒரு 1 லட்சம் பேர். நீங்கெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் சொல்லுவீங்க. அதில் கமெண்ட் பண்ணுறவங்களே ரேர் ஆஃப் the ரேரஸ்டாக இருப்பாங்க. அதில் வந்து நம்மளுக்கு ஹானஸ்டான ஒப்பீனியன் வந்துக்கிட்டு இருந்தது. அப்புறம் இன்னொன்று, ஓவராலாகவே நம்மளை வெளியே பார்க்கறது அதிலெல்லாம் கொஞ்சம் ஓகேவாக இருக்கும். ஆனால் நீங்கள் கேட்குறது ப்ரிசைஸாக இந்த காமெடி எப்படி ஒர்க் ஆகுதுன்னா அது தெரியாது, கண்டிப்பாக தெரியாது. சுந்தர் சி சாரே சொல்லியிருக்காரு, நான் என்னமோ எடுத்து அது ஒர்க் ஆயிடுச்சு அப்படின்னு. அது ஜட்ஜு பண்ண முடியாது. நம்மளுக்கு சிரிப்பு வரலாம், அது ஒரு போஸ்ட்லலாம் போய் வரும்போது ஒரு மாதிரி ஒர்க் ஆகி வருது. சென்ஸு தான் நினைக்கிறேன். ஹியூமர் ஓவராலாகவே நம்மளுக்குள்ளே இருக்கணும். நம்ம கல் மரமாட்டம் இருந்துட்டு திடீர்னு ஹியூமர் பண்ணணும்னா தெரில. அது என்னோட ப்ராசஸ் வந்து நான் வந்து நானே ஜாலியாக தான் இருப்பேன், உள்ளுக்குள்ளேயே ஜாலியாக தான் இருப்பேன். அதனால் அது ஒர்க் ஆகுதுன்னு நினைக்கிறேன்.
இது நீங்கள் எழுதுகிற ஓகே. இப்போ இன்னொரு டேரக்டர் உங்களை யோசிச்சோ இல்லை ஒரு கேரக்டர் யோசிச்சுட்டாரு, அதை உங்கள்கிட்ட கொடுக்குறாரு அப்படிங்கிறப்ப அதை ஒர்க் பண்ணுறதுன்னு ஒன்று இருக்குல்ல, அது வேற மாதிரி இருக்கும்.
ம் ம் அதுதான் அது ஒரு இதாக தான் மியூச்சுவலாக தான் இருக்கும். எனக்கு லக்கிலி இது வரைக்கும் ஒர்க் பண்ண டேரக்டர்ஸ் கூட ஒரு மியூச்சுவல் செட்டில்மெண்ட் இருக்குது. தமிழ் சார் மட்டும்தான் எமோஷ்னலான சீன்ஸ் இருக்கிறதுனால அவர் ரொம்ப ரிஜிடாக இருப்பார், இவ்வளோதான் வேணும் அப்படின்னு. மற்ற எல்லாருமே ஹியூமர் ஒர்க் பண்ணுறப்போ எல்லாருமே ஒரு ஸ்பேஸ் கொடுத்துட்டாங்க. இப்போ குரங்கு பெடலே எடுத்துக்கிட்டால் எழுதுனது மட்டும்தான் நான் பேசினேன்னா இல்லை,
ம்.
ரொம்பவே ஃப்ரீ டைலாக்ஸ் இருக்கும். அது எதிரில் நிற்கிற ஆக்டரும் கொடுக்குற ஸ்பேஸ் தான். அவர் இந்த நாயேங்கிறதெல்லாம் நானாக போட்டது தான். அந்த ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கு புஷ் பண்ணாதான் அவ்வளோ மரியாதையாக காலையில் கடன் வாங்கிட்டு போகிறவன் இந்த எக்ஸ்ட்ரீமுக்கு புஷ் பண்ணுறான்னு அது அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு எதிரில் ஒரு ஆக்டர் இருக்கும். அப்புறம் நம்ம கரெக்டாக தான் பண்ணுவோங்கிற கான்ஃபிடன்ஸு இங்கே டைரக்டருக்கு இருக்கணும். இது இவ்வளோ சேர்ந்த ப்ராசஸ் தான். இது சேர்ந்து பண்ணும்போது நம்மளுக்கு ஒரு ஸ்பேஸ் கிடைக்குது. அந்த ஸ்பேஸ் கிடைக்கும் போது நம்மளால் பேசும்போது சிரிப்பு வராமல் இருக்கலாம். நான் சொல்கிறப்போ அதை டெலிவர் பண்ணும்போது ஒரு மாதிரி ஒர்க் ஆகுது.
ம்.
அவ்வளோதான். அது இப்படி தான் ஒர்க் ஆகுதுன்னு நினைக்கிறேன்.
இப்போ குடிகாரன்னு ஒன்று செட்டில் ஆயிடுச்சுல ஒரு கேரக்டர்.
ஆ ஆ
ஸோ இதுக்குள்ள வந்து நம்ம ஆல்ரெடி இதே மாதிரி சிமிலராக பண்ணியிருக்கோம். ஸோ இங்கே கொஞ்சம் வித்தியாசம் வேணும் அப்படிங்கிறப்போ அதை ஒர்க் பண்ணுறது
அதான் கிரவுண்டாக பார்க்கறது தான். இப்போ இவன் இங்கே இந்த ஊரில் இருக்கான், இது 80ஸ்ல நடக்கிற கதை. இவனுக்கு இவனோட நட்பு வட்டம் எப்படி இருக்கும், இவன் எப்படி இருப்பான் ஆளா, ஒரு மிலிட்ரி கிட்ட போய் கடன் கேட்குற அளவுக்கு ஊரில் எவனுக்குமே தைரியம் கிடையாது. ஆனால் இவனுக்கு அந்த தைரியம் இருக்குது. கடன் கேட்டுட்டு திரும்ப வந்து குடிச்சிட்டு திட்டுற அளவுக்கு தைரியமான ஆள் தான். ஒரு மாதிரி கேர் ஃப்ரீயாக இருக்கிறான் அப்படிங்கிறது தான் நான் படித்தப்போ எனக்கு கிடைச்சது. வந்து ஒரு வெக்ஸான குடியாரன்லாம் கிடையாது.
இது உங்களுக்கு டேரக்டர் சொல்றது இல்லை, நீங்களா?
ஆஹா, இதெல்லாம் சொல்லவே மாட்டாங்க, இதெல்லாம் சொல்ல மாட்டாங்கல்ல.
ம்.
இது இவ்வளோலாம் நம்ம உட்காந்து ஒரு 10 நிமிஷம் தான் இது இவ்வளோ டெலிபரேட்டாக இவ்வளோ தியரிட்டிக்கலாக நான் உட்கார்றது இல்லை. ஆனால் சும்மா அப்படி ரேண்டமாக ஒரு ஸ்கேட்டர்ட் தாட்டு, இவன் இப்படி இருப்பான், இப்படி இருப்பான், இப்படி பண்ணலாமா, ஓகே அப்படின்னு ஒன்றில் அரைவ் ஆகிறது தான். இது எனக்கு என்னமோ லக்கிலி ஃபாஸ்ட்டாக நடக்குதுன்னு நினைக்கிறேன். ப்ராசஸாகவே சொல்லும்போதே இது அது அந்த ஒர்க் வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக நடக்குது. அது நான் அப்படி தான் எடுத்துக்கிட்டேன். நான் இவன் வந்து ஒரு ஜாலியான ஆள். இன்னொன்று ஒரு ரூபாய்க்கு கஷ்டப்படுற ஹீரோ இருப்பான் நம்ம ஆள்.
ஆமாம்.
இவன் 5 ரூபாய்க்கு வச்சு குடிச்சிட்டு நைட்டோட நைட்டாக அதை மூட்கிற அளவுக்கு இவன் கெப்பாசிட்டியில் இருக்கிறான் ஆள். இப்போ என்னமோ ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கிறான். இதான் ஆள் ரொம்ப ஃபுல் ஆஃப் லைஃபாக தெரிஞ்சான் எனக்கு இவன். என்னோட குடிகாரன் வந்து நான் எழுதின குடிகாரன் வந்து ஒரு மாதிரி மிக்ஸ்டாக இருப்பான்.
ம்.
அவனுக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கும், மிக்ஸ்டாக இருப்பான். இவன் அப்படி கிடையாது, ஃபுல் ஆஃப் லைஃப், ஆளே ஜாலி. இனி அடுத்ததில் பண்ண போகிற குடிகாரனுக்கு வேற ஒரு லைஃப் இருக்குது, அவன் வேற மாதிரி இருப்பான், டோட்டலாக அவனோட எமோஷனே வேற. அப்போது ஒரே கேரக்டர் பண்ணாலும் அதில் என்னென்ன வெரைட்டி காட்ட முடியும், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு லைஃப் இருக்குல்ல, அதை சும்மா நானாக ஒரு டெமோகிராஃபி ஒன்று பண்ணிக்கிட்டு அதில் போட்டு அடிப்பேன்.
அப்போ ஒவ்வொரு கேரக்டருக்கும் அதோட ஒரு இன்னொரு ஒரு பேக் ஸ்டோரி இருந்தால் அது இன்னும் ஹெல்ப் பண்ணுதா?
ரொம்ப ஈஸியாக இருக்கும் இல்லை? அது வந்து எனக்கு தெரியல, தியரியாலாம் நான் எதுவுமே படித்தது கிடையாது, நடிப்பா கிராஃப்டாக எதுவுமே எனக்கு தெரியாது. நான் பிபிஎம் படித்தேன், அதையும் படிக்கலை சரியா. வெளியே வந்து சினிமான்னு ஒன்றும் கற்றுக்கலை. ரொம்ப லேட்டரான ஃபேஸில் தான் Nakkalites ஸ்கூலில் வந்தேன். இங்கேயும் யாரும் தியரிட்டிக்கலாக ஒர்க் பண்ண மாட்டாங்க. அப்போது இது எல்லாமே வந்து ஒரு சென்ஸில் தான் இயங்குதுன்னு எனக்கு தெரிஞ்சுது. ஹியூமர் மட்டும் இல்லை, இந்த ஆர்ட்டே சென்ஸ் தான். இப்போ அந்த சென்சிபிலிட்டியிலேருந்து வர்றது தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால் நான் வந்து அது எனக்கு என்னோட தியரியாக நான் ஒரு தியரி வச்சுக்குவேன்ல, அந்த தியரிக்குள்ளே எனக்கு ஒரு பேக் ஸ்டோரி இருந்தால் ஈஸியாக இருக்குது அது ஒர்க் பண்ணுறதுக்கு.
இப்போ சினிமாவில் வந்து ஒரு ஒரு கேரக்டர் கொடுக்குறாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு பேக் ஸ்டோரி ஒன்று ஒர்க் பண்ணுறது அப்படின்னு.
ம் ம்
இப்போ அது இப்போ வீரனில் எடுத்துக்கிட்டோம்னா அதில் வந்து ஒரு ஒரு சின்ன கேரக்டர், பட் இது சின்ன கேரக்டர் தானே, இதுக்கு ஏன் நான் அவ்வளோ எஃபர்ட் பண்ணணும் அப்படின்லாம் யோசிச்சது இல்லையா?
ஆ ஆமாம் ஆமாம். இல்லை ஆமாம் கிடையாது.
கிடைக்கிறதே கொஞ்சம்.
அதில் என்ன சின்னது பெருசு கிடைக்கிறதே கொஞ்சம். இன்னொன்று, பொதுவாக டைரக்டர்ஸ் வந்து கதை சொல்லும்போது படமே நம்ம தலையில் இருக்கிற மாதிரி சொல்லுவாங்க.
ஓகே.
அது வந்து அவங்க சொல்றது இல்லை, நம்ம மண்டைக்குள்ள அப்படி இருக்கும். கேட்கும்போது நம்மளது மட்டும்தானே சொல்லுவாங்க. இந்த கேரக்டர் வந்து இப்படி ஒன்று பண்ணுது, இந்த கதைக்குள்ள இது இது பண்ணுது அப்படிங்கிறப்போ
ம்.
ஆதிக்கு அடுத்தது நம்ம தான் அப்படின்னு அப்படி ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல தான் நம்ம வேலை செய்வோம். தெரியும் 5 சீன் தான் எழுதுனாலே 4 பேப்பர் தான் வருது. ஆனால் இதுதானே உங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். நக்கலைட்ஸ்லேயே நான் அப்படி பண்ணி வந்தவன் தான். எடுத்த உடனே எனக்கு வந்து லீடு கிடைக்கல. எனக்கு வந்து நான் அருண் உட்படவே எல்லாருமே வந்து ஒரு சீனு அரை சீனு.
ம்.
முதல்ல பிரசன்னா லீட் பண்ணாங்க, செல்லாண்ணா பண்ணாங்க, அதுக்கப்புறம் அருண், சசி. ரொம்ப லேட்டர் ஃபேஸில், அதுவும் பொலிட்டிக்கல் செட்டையரில் தான் நான் அந்த லீட் ஸ்டாண்ட் எடுத்தேன். லீடுனா அந்த லீடு நம்மளுக்கு தலைக்குள்ள இல்லை, அது இல்லை. பட் அந்த ப்ரைமான கேரக்டர்ஸ் பண்ணுறது, ரொம்ப கதைக்கு ரொம்ப முக்கியத்துவமான கேரக்டராக பண்ணுறதே நான் லேட்டரான் தான். எனக்கு இது நக்கலைட்ஸ்லேயே இருந்தது.
ம்.
ஒரு டெய்லர் கேரக்டர் ஒன்று கொடுத்தாங்க, இவருக்கு ஒரு பொலிட்டீஷியனுக்கு அளவு எடுக்கிற.
Okay okay.
அப்போ அந்த டெய்லரை வந்து நார்த் இந்தியனாக வச்சுக்கலாம் அப்படின்னு பண்ணி அதில் பீடா போட்டுட்டு இவ்வளோ ஒர்க் பண்ணுவேன். எனக்கு அது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அது எவ்வளோ சைஸ் கிடையாது, அந்த குட்டியாக இருக்கிற இடத்துல உங்களை தின்னுட்டு போகிறது இருக்குல்ல, அது ஒரு பயங்கரமான சவால். எனக்கு வந்து அது நக்கலைட்ஸ்லேருந்தே பழக்கம். அதனால் எனக்கு இது ஓகே தான்.
ஒரு கேரக்டர் ஃபிக்ஸ் ஆயிடுச்சுன்னா, இப்போ நம்ம கொஞ்ச நேரம் முன்னாடி பேசிட்டு இருந்த மாதிரி தான் ஒரு ஸ்டீரியோ பண்றதுன்றது ஒன்று, அதை வந்து அவாய்ட் பண்றதுக்கு என்னெல்லாம் பண்ணுவீங்க? ஆர் அதுவும் ஒரு சான்ஸ் தானேன்னு எடுத்துப்பீங்களா?
இல்லை, இது எப்படி எடுத்துக்கலாம்னா, நான் ஸ்டீரியோ டைப்பாக இருக்குது கேரக்டர் அப்படின்னு பார்க்கறத விட அந்த கதைக்குள்ள அந்த கேரக்டர் என்ன பண்ணுது அப்படின்னா, நான் இப்போ எல்லா டைரக்டர்ஸ்கிட்டையும் ரிக்வஸ்ட் பண்ணி ஸ்கிரிப்ட் கேட்குறேன்.
ம்.
நான் ஸ்கிரிப்ட் படிச்சிட்றேன், அதுக்குள்ளே அந்த கேரக்டர் எவ்வளோ வேலை செய்யுது, சைஸை பார்க்கறது இல்லை, வெயிட்டாக என்ன பண்ணுது அது, இந்த கேரக்டர் உண்மையிலேயே தேவையா அப்படின்னு பார்க்குறேன். அதில் அது நான் இதுக்கு முன்னாடி பண்ண கேரக்டராகவே இருந்தாலும் இதுக்குள்ளே நான் முதல்ல சொன்ன மாதிரி இவனுக்கு ஒரு லைஃப் இருக்கும்ல, இவன் லைஃபு டிஃப்ரெண்ட்டாக இருக்குதான்னு பார்த்து இதில் என்ன சேலஞ்சு, குடியாரன்லேயே ஒரு 6 வகை குடியாரன் பண்ணுவேன் நான் அப்படிங்கிறது தானே ஸ்பெஷலு. குல்ஃபிலேயே நம்மக்கிட்ட ஒரு 6 வகை குல்ஃபி இருக்கு சார் அப்படிங்கிற மாதிரி நம்ம குடியாரன்லேயே ஸ்பெஷல் ஐட்டம் நிறையா இருக்குது சார் அப்படின்னு பண்ணி பார்க்கறதுல தான் எனக்கு ஒரு சேலஞ்சு. அது ஷிஃப்ட் ஆகும். அப்புறம் ரொம்ப சென்சிபிளான ரைட்டர்ஸும் டைரக்டர்ஸும் இப்போ இருக்கிறாங்க.
ம்.
அப்போ இல்லையானா இல்லை, இருந்தாங்க. இன்னைக்கு வந்து ரொம்பவே இந்த ஸ்பேஸை ரொம்ப வித்தியாசமாக ஸ்டீரியோ டைப் பண்ணுறதுலேருந்து வெளியே வந்துட்டாங்க. இவனை இப்படி காட்டணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது வந்து என்னை மாதிரி ஆட்களுக்கு பயங்கரமான அங்கே தான் நான் வந்து நிற்கிறேன் அப்படிங்கிற மாதிரி. இப்போ குடியாரனை பார்த்துட்டு எனக்கு ஒரு லாயர் ரோல் ஒரு டைரக்டர் தராரு. ஸோ இந்த மாதிரி இருக்கிறப்போ ஐ சர்வைவ்னு நான் நம்புகிறேன். எனக்கு ஸ்டீரியோ டைப்புக்குள்ளே நான் தள்ளப்பட மாட்டேன்னு நான் நம்புகிறேன்.
அயலி மாதிரி ஒரு ஒரு சின்ன ரோலாக இருக்கட்டும், ஆனால் அந்த ஒரு டைலாக் வந்து பயங்கரமாக ரீச் ஆயிடுது.
ஆமாம், வைரலாச்சு.
இன்னொன்று அந்த மாதிரி ஒவ்வொரு இதுலேயும் வந்து அந்த அந்த ரீச் கிடைக்குது அப்படிங்கிறது, அந்த மாதிரி வெயிட்டான ஒரு சீன் இருக்குன்றது நீங்கள் படிக்கும் போதே புரிஞ்சுக்கிறீங்களா? ஆர் அது அந்த ப்ராசஸில் ஓகே இந்த இடம் நமக்கு ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது அப்போ தெரியுமா?
இது வந்து அந்த வைரலான சீன் வந்து ரொம்ப லத்தார்ஜிக்காக எடுத்த சீன்.
அப்படி நினைக்கவே இல்லை.
ஆஹா, ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்த சீன் வந்து நல்லா இருக்கு, நல்லா நடிச்சிருக்கேன்னாங்க. வைரல் ஆகலை. வைரலான சீனு எல்லாம் முடிச்சுட்டு ஒரு 4:30க்கு மேலே ஒரு டைம் இருந்தது.
ம்.
அப்போ ஃபைனலாக லைட்டு போகிறதுக்கு முன்னாடி முத்து வந்து பயங்கர ரிஜிடாக இருப்பாப்புல. முத்துவே வந்து அவ்வளோ ரிலாக்ஸ்டாக பார்த்தது அந்த சீன் எடுக்கிறப்ப தான். தலை அது அது இப்படி பண்ணிருங்க தலை, இது இப்படி தான் டைலாக், இது இப்போ ஏதாவது டைலாக்கு அப்படின்னாரு. நான் டைலாக் சொன்னேன், நானும் முத்துவும் சேர்ந்து பேசினேன்.
ம்.
முத்துக்கிட்ட இல்லாத நடக்காது, இருந்தாலும் அது அன்னைக்கு நடந்தது. ரெண்டு பேரும் பேசி ஒரு அக்ரிமெண்ட்ல நடந்த சீன் அது. ரொம்ப கேஷுவலாக ஜாலியாக இருக்குது, சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குன்ட்டாரு.
ம்.
அப்படி பேசின டைலாக்கு வைரல் ஆயிடுச்சு. நான் வந்து இப்படி பேசும்போது இது வராதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினைச்சேன் நான், வெட்டிடுவாப்ல அப்படின்னு. ஒரு சீனை மெனக்கெட்டு ஒரு நாள் ஷூட் பண்ணி அது நல்லா வரல, திரும்ப எடுக்கலான்னு இன்னொரு நாள் ஷூட்டு போய் எடுத்த சீன் வரல. ஸோ இதை கணிக்க முடியாது. ஆனால் ஆமாம், எல்லா சீனையும் ஒரே மாதிரி ட்ரீட் பண்ணுறோம், எல்லா சீனுமே ஒர்க் ஆகும்னு நான் நினச்சேன். அயலியில் வந்து எனக்கு வந்து அந்த சேகர் கேரக்டர் ஒரு சீன் தான் இருந்தது எழுதும்போது, உனக்கு தெரியும் அது.
ம்.
ஆனால் அதை வந்து கடைசியில் அதை ஜீக்கு போய் ஜீயில் பெருசாக ஒர்க் பண்ண சொல்லி இன்னும் பெருசாக இருந்தது. இப்போ இதில் வர்றதை விட பெருசாக இருந்தது என் கேரக்டர். ஆனால் ட்ராக்கு வரும்போது அதில் கை வச்சு தானே ஆகணும், அதனால் வச்சுட்டாங்க. ஆனால் அந்த சீன், அந்த ஒரு சீன்லேயே வந்து இது பயங்கரமாக ஒர்க் ஆகும்னு நினச்சோம். அது அந்த சீனும் இருக்குது படத்தில், ஆனால் அது வைரல் ஆகலை.
ம். இதுதான் ஒரு
ஒரு சப் சீனு சும்மா ஷூட் பண்ண சீன் வைரல் ஆயிடுச்சு. தெரில, அது அது இப்படி பிளான் பண்ணி இது ஒர்க் ஆகும் இது ஒர்க் ஆகாது அப்படின்னு இல்லை. ஆனால் ஓவராலாக ஒரு சென்ஸ் இருக்கு. சேகர் வந்து என்னை காப்பாற்ற போகிறான்னு எனக்கு எப்போ தெரியும்.
ம்.
அயலி வந்ததுன்னா சேகர் வந்து என்னை காப்பாற்றிடுவான். ஆனால் அயலி இவ்வளோ பெரிய ஹிட் ஆகுமானா எனக்கு தெரியாது, நிஜமாவே தெரியாது. இது வந்து என்னை காப்பாற்றும், ஒரு சினிமாக்குள்ளே என்ட்ரி ஆனால் ஒரு டீசெண்டான ஆக்டர்னு காட்டும் அப்படின்னு நான் நினச்சேன். குரங்கு படலே நான் அப்படி தான் நினச்சேன்.
ம்.
இது இன்னைக்கு எனக்கு இவ்வளோ பெரிய பேர் வாங்கி தரும் அது தெரியாது. நான் வேற ஒரு சில படங்களை நம்பினேன், ஆனால் அந்த படங்கள் நல்ல பேர் வாங்கி கொடுத்துச்சு. பட் இப்படி ஒரு கிரேஸை இழுத்துட்டு வரல. ஆனால் இந்த படம் இழுத்துட்டு வருது. அதனால என்னன்னா, நீங்கள் முதல்ல கேட்ட கேள்விதான், இந்த சின்ன ரோலுக்கு இவ்வளோ ப்ரிப்பேர், எந்த ரோல் ஒர்க் ஆகும்னு தெரியாது, எல்லா ரோலுக்கும் ப்ரிப்பேர் ஆகி வேலை செஞ்சிடணும். இது ஒர்க் ஆகாதுன்னு சும்மா உட்காந்து ரோட்டுக்கு வந்துடுவோம். அதனால எல்லா ரோலுமே ஒரே ரோல் தான்.
ஓ, ரொம்ப நேரம் பேசுனது எல்லாமே வந்து இந்த ஹியூமரு அதை பற்றியே இருக்கு. பட் எல்லாமே ஆக்டிங் தானே.
ஆமாம்,
அந்த ரேஞ்சில் வந்து உங்களுக்கு ஹியூமர் பண்ணுற அந்த ஸ்டேஜ்லேயே எல்லாரும் பார்க்குறாங்க அப்படிங்கிறது இருக்கா?
அப்படிதானே பார்ப்பாங்க.
ம்.
ஏன்னா நம்ம அந்த வேலையை மட்டும்தானே பார்த்துருக்கோம். அது அது அதில் வந்து எனக்கு கவலை எல்லாம் கிடையாது.
ம்.
I know how to break it அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
வேற ஒரு முக்கியமான கேரக்டர் வரும்போது.
ஒரு நாள் அது நடக்கும். அதை நோக்கி தான் நான் வேலையும் செய்கிறேன். நான் அதை அட்டைன் பண்ணிடுவேன்னு நான் நம்புகிறேன். பண்ணலைனாலும் முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்போம். அதை நோக்கி தான் நம்ம வேலை செய்கிறோம். இன்னொன்று, நம்மளுக்கு அது தெரியாதுன்னா தான் பிரச்சனை.
ம்.
என்னைய பற்றி நிறைய பேர்த்துக்கு தெரியுங்கிற ஒரு இடத்துல நான் இருக்கேங்கிறது பயங்கரமான ப்ளஸ். ஐ மீன், என்னோட சக கலைஞர்களுக்கு, ரைட்டர்ஸ் ஆகட்டும், டைரக்டர்ஸ் ஆகட்டும், இனி வரப்போகிறவங்களாகட்டும், எல்லாத்துக்கும் என் மேலே அந்த ஸ்பேஸில் நம்பிக்கை இருக்குது. ஸோ நான் சர்வைவ்னு நான் ரொம்ப பிலீவ் பண்ணுறேன். இவன் பண்ண போகிறான் ஒரு நாள் டைரக்ஷனு பாரு அப்படிங்கிற ஆட்கள் என் கூட இருக்காங்க நிறைய பேர். அவங்க இன்னும் படம் பண்ணல. அவங்களுக்கெல்லாம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கு என்னைய பற்றி தெரியும். என்னைய விட என் மேலே நம்பிக்கை வச்ச நிறைய பேர் இருக்காங்க. So I think I will survive.
Okay. இப்போ அடுத்து பண்ணிட்டு இருக்கிற ப்ராஜெக்ட்ஸ்
இப்போ இம்மீடியட்டாக வந்து லப்பர் பந்து வரும்னு நினைக்கிறேன். சீக்கிரமாக ரிலீஸ் தெரில, நான் சீக்கிரமாக வரும்.
அதில் தான் அந்த சேஞ்ச் ஓவர் இருக்க போகுது.
ஆமாம், சேஞ்ச் ஓவர் இருக்கும்னு நினைக்கிறேன். அதே தானடா பண்ணியிருக்கேன் அப்படின்னு கேட்காதீங்க. தெரில, என் பாடியிலேருந்து ஒன்று வரும்ல, அதுதான் வரும். அவரு வித்தியாசமாக எழுதியிருக்காரு, என்னைய ஒரு வேற ஒரு கேரக்டரில் வச்சு பார்த்துருக்காரு. அது எப்படி ஒர்க் ஆக போகுதுன்னு தெரில, பார்ப்போம். பெரிய ரிஸ்க் எடுத்துட்டீங்க தமிழ் சார். அதுக்கு அடுத்தது வந்து நக்லைட்ஸோட படம். அது சேஃப் ஜானர், ஜாலியான ஹியூமர் படம், சூப்பராக இருக்கும், செம்ம ஹியூமர் இருக்கும்.
ஜாலி படம்.
அதில் ஒரு நல்ல ஒரு ப்ராமினெண்ட்டான ஒரு பிளேஸ் இருக்குது அதில் அந்த படத்தில். அப்புறம் இப்போ தான் அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கும், ரியோ சாரோட படம் கலை, பிளாக் ஷீப் கலை வந்து டைரக்ட் பண்ணுறாரு.
ஓகே.
அதில் வந்து இந்த படம் பார்த்துட்டு தான் அவர் அதுக்கு கூப்பிட்டார், குடியாரனா பார்த்துட்டு லாயருக்கு கூப்பிட்டுருக்காரு. ஸோ இதுதான் இப்போதைக்கு.
சூப்பர். ஸோ உங்களோட கரியர் பெரிய சக்ஸஸ் ஆகணும்னு அப்படின்னு விஷ் பண்ணிக்கிறேன். அடுத்து வந்து நீங்கள் நினைக்கிற எல்லா சேஞ்ச் ஓவர்ஸும் எல்லா கேரக்டர்ஸும் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு விஷ் பண்ணிக்கிறேன். அண்ட் டைரக்ஷன் ஆசை இருக்கா?
ஆமாம், இல்லை ஆசை மட்டும், ஆசை எல்லாம் தானே படுவாங்க. ப்ரிப்பேரும் ஆகிட்டு இருக்கேன், எழுதிட்டு இருக்கேன், எழுதியிருக்கேன். வாழ்க்கை எதை நோக்கி போகுதுன்னு பார்த்துட்டு பண்ணலாம். நான் எழுதலை, என் ரைட்டர் நாங்கள் கொலாபரேட் பண்ணி எழுதிட்டு இருக்கோம். முடிச்சிட்டோம். இப்போதைக்கு வரிசையாக படங்க இருக்கிறதுனால சரி அதை பண்ணலாம். ஒரு நாள் யாரும் திரும்பி கூட பார்க்காதப்போ போய் டைரக்ஷன் பண்ணிக்கலாம்
ஓகே.
அப்படின்னு.
சரி, இப்போ ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ்லாம் கிடைக்குதுல்ல உங்க கேரக்டர் தேட்டரில் வரும்போது, இல்லை அயலியில் ஒரு பெரிய ரெஸ்பான்ஸ் கிடைக்கும்போது, இதெல்லாம் பார்க்குறப்போ வீட்டில் என்ன ரெஸ்பான்ஸ் இருக்கும்? ஓகே, ஏதோ ஒன்று பண்ணுறான் அந்த மாதிரி இது பண்ணுதா?
வீட்டில் ஆமாம், அது அந்த இது எனக்கு வந்து வைரலே ஆகுது. என்னோடது எதுவுமே வைரல் ஆனதே கிடையாது, என் லைஃப்பில் எதுவுமே ஆனதில்லை. எல்லாத்துக்கும் பிடிக்கும், பிடிக்கிற சில பேர் இருக்காங்க, நல்லா நடிக்கிறான் அப்படின்னு. ஆனால் வைரல் ஆனதே கிடையாது. என்னைய பெரிய ஒரு ஃபேன் பேஸ் அப்படியோ இதோ அதில் எனக்கு பெரிய வருத்தமோ இதோ இருந்ததில்லை. ஆனால் எனக்கு வந்து அந்த அந்த ஒர்க்கு நடக்காததுனால இவங்க எல்லாத்துக்குமே ஒரு டவுட் இருக்கும், தேர்வானா எனக்கு என்னமோ அப்படிங்கிற மாதிரியே தான் இருப்பாங்க.
ம்.
ஏன்னா பணமும் கொடுக்கறது இல்லை நம்ம பெருசாக வீட்டுக்கு, தெரியும்ல, ஒரு டவுட் இருந்துக்கிட்டே இருக்கும். அண்டர் இதில் சர்வேலன்ஸ்லேயே தான் இருந்தேன் நான். இந்த அயலி வந்து வைரல் ஆன உடனே ஓகே அப்படின்னு அவங்க நம்புறாங்க. இப்போ Sivakarthikeyan என் பேரை சொல்லிட்டாரு, அதனால இன்னும் நம்புறாங்க. ஸோ தெரில, ஒரு ப்ராக்ரஸாக தான் தெரியுது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு படமும் நம்மளை ஒரு ஒரு ஸ்டெப் ஃபார்வேர்டு இழுத்துக்கிட்டு போகுதுங்கிறது வந்து பயங்கர ஹாப்பி. இது பெருசாக நிறைய பேர்த்துக்கு நடக்காது. எனக்கு வந்து ரொம்ப ஷார்ட் ஸ்பேன்லேயே எனக்கு இது நடந்திருக்கு. சினிமாவை பொறுத்த வரைக்கும் ஷார்ட் ஸ்பேன் தான். 8 வருஷங்கிறது உனக்கு ரொம்ப ரொம்ப பெரிய காலமாடா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் இருக்காங்க இங்கே.
ம் ம்.
நம்ம பெரிய ஆசைப்படுறோம், பெருசாக விலை கொடுத்து தான் ஆகணும். அப்புறம் அவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் எப்போவாவது ஆதங்கத்தில் பேசுகிறது தான். பட் நான் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணுறது இல்லை அதை. ஏன்னா எனக்காக அவங்க விலை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ it's okay, என்னைக்காவது ஒரு நாள் ஒர்க் ஆயிரும்.
அப்புறம் அந்த மஞ்ச நோட்டீஸ்னு ஒரு சேனல் இருந்தது.
சந்திரமுகி டெம்ப்ளேட் முன்னொரு காலத்தில் ஒரு ஒரு ஹாப்பியான மூமெண்ட் தான் மஞ்ச நோட்டீஸை மூடினது. இல்லை என்னன்னா பண்றதுக்கு நேரம் இல்லாம வளர்ந்துட்டோம்ல. மஞ்ச நோட்டீஸை வந்து ஒரு 4, உனக்கு தெரியும் பட் சொல்றேன், ஒரு 5 பேர் சேர்ந்து, நாங்கள் 5 பேர் சேர்ந்து ஆரம்பித்தோம். வித் ஒன் மோட்டிவ், என்னை உருப்பட வைக்கணும் அப்படின்னு, ஆக்டரா என்ன இவனை எவால்வ் ஆகணும். அப்போது திரும்ப ரஃப் நோட்டாக யூஸ் பண்ணலாம். வியூஸே வராது. 40,000 வந்துட்டா என்ன வியூஸுன்னு நினைப்பேன் நான். நக்லைட்ஸ்லேருந்து வந்ததுனால அந்த யூஸ் டு ஆகிற டைம் 1 மில்லியன் வியூஸுங்கிறது சாதாரணமாக போகும்.
ம்.
போட்டால் 1 மில்லியன் அப்படிங்கிறது. இங்கே வந்தால் 1 லேக்குங்கிறதே செலிப்ரேட்டிங் ஸ்டேட்டஸ் தான். அதுவும் அந்த குடிகாரன் வீடியோ மட்டும்தான் 1 லேக் போச்சு.
ம்.
எதுவுமே ஒர்க் ஆகலை. ஏன்னா எனக்கு எப்படி அதை ப்ரெசென்ட் பண்ணுறது, எப்படி அதை மார்க்கெட் பண்ணுறது, வந்தவனுக்கும் எதுவும் தெரியாது, டெக்னிக்கலாக அவனுக்கு கேமரா எப்படி வைக்கிறது எதுவுமே தெரியாது, எனக்கும் தெரியாது. சேர்ந்து லேர்ன் பண்ணோம். லேர்னிங் ப்ராசஸாக எனக்கு நக்லைட்ஸை விட எனக்கு Manja Notice தான் ஜாஸ்தி. நம்ம ஃபவுண்டேஷன் வந்து Nakkalites கொடுத்துருக்கலாம், ஆனால் எலிவேஷன் பில்டிங் எல்லாமே Manja Notice தான். நான் இன்னைக்கு ஆக்டராக மாறி சில இடங்கள்ல ஒர்க் ஆயிருக்கேன்னா அயலியே எனக்கு மஞ்ச நோட்டீஸால் தான், இதுவுமே எனக்கு மஞ்ச நோட்டீஸால் தான். அப்படி அதே மாதிரி நக்கலைட்ஸாலையும் நிறையா வந்திருக்கு. இன்னொன்று நக்கலைட்ஸால தான் Manja Notice ஆப்வியஸ்லி. ஸோ எனக்கு ரெண்டுமே ரொம்ப முக்கியமான Nakkalites லோகோ மாதிரி ரெண்டுமே.
சூப்பர். ஸோ உங்களோட டைரக்ஷன் கனவும் நனவாகணும்னு விஷ் பண்ணிக்கிறேன். Thank you so much உங்கள் டயத்துக்கு.
Thank you, thank you, thank you.